ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லலாம் பயங்கர மழை சரியா? இப்போவும் பாருங்க, அப்படியே அடிச்சு பழ பிளந்துட்டு தான் மழை பெய்யுது. இப்போ மழையை பற்றி நான் பேச வரல. என்ன தெரியுமா, இந்த மழை ச- இந்த டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குல்ல, அந்த வாட்டர் ஃபால்ஸு, கடல், குளம், ஆத்தங்கரை, இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் தயவு செய்து போகாதீங்க. எப்போ எங்கேருந்து தண்ணி பொத்து சாடி வரேன்னு தெரியவே தெரியாது. ரிஸ்க் எடுக்கிறதுக்கும் என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் மழை டைமை வந்து பயன்படுத்தாதீங்க. நார்மலாக இருக்கும்போது போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் தெரியுமா இதை சொல்லணும்னு நினச்சேன்? அஹ் எனக்கு ரெண்டு மூணு நியூஸ் எல்லாம் கேள்விப்பட்டேன். அப்போ எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. இப்போ இடைக்கு நாங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நேத்த முந்தா நேத்து தான் அந்த குளித்துறை சைடு, அந்த ஆறு சைடு போயிட்டு இருக்கும்போது அங்கே கிடந்து அங்கேயும் சின்ன ஏதோ ஒன்று நடந்து தேடிட்டு இருந்தாங்க. ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. தயவு செய்து போகாதீங்க. மழை நேரம் உள்ள மழையை பார்த்தோமா, வீட்டில் ஒரு கப்பு காப்பி குடிச்சோமா, ஒரு பட்ஜெட் தின்னமா, உள்ள இருந்து என்ஜாய் பண்ணோமா, அதுதான் நமக்கு நல்லது, வீட்டுக்கு நல்லது சரியா? மழை டைம்ல டூரிஸ்ட் பிளேஸுக்கு, அதுவும் தண்ணி உள்ள இடத்துக்கு போக வேண்டாம். ரிஸ்க் எடுக்கிறது ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரிலாம் இதுல நினைக்கவே கூடாது. ரிஸ்க்கு ரிஸ்க்கு தான் சரியா?